Hi hello friends, நம்ம இன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜி சிக்கனை இந்த மாதிரி எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதில் தேவையான ஐட்டம்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி Sindhu chicken sixty five powder தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பரட்டிக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் பிடிக்காதவங்க ஒரு எக்கு ஒயிட் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா போட்டு பிசைஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா பவுடர்லாம் ஒட்டிருச்சு. இதை வந்து ஒரு ஒன் ஹவர் போ ஒன் ஹவர் வந்து நல்லா ஊற வச்சிடலாம். ஒன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு எப்படி சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறதுன்றதை காமிக்கிறேன். நல்லா சோக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.